சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் மாநில மையக்குழு ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை, பாஜக மூத்த தலைவர்கள் ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன், தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டு பங்கேற்றார்கள். இந்த கூட்டத்திற்கு தனியார் தொலைக்காட்சி ஊடகத்திற்கு பேட்டியளித்த வானதி ஸ்ரீனிவாசன், தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்பாக OPS மற்றும் தினகரனுடன் விரைவில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. MODI மீண்டும் பிரதமராக வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு கூட்டணி கதவு திறந்து இருக்கின்றன. அது அதிமுகவுக்கும் பொருந்தும் என மீண்டும் கூட்டணிக்கு அழைப்பு விடுத்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.